இதை பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் கிங் லுக்ஸ் நன்றி சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா அட்டவணைகள் காட்ட போகிறேன். எல்லாமே டிராயிங் வரைஞ்ச அட்டவணைகள். இது வந்து குறைந்த கட்டணத்தில் தர்றோம், சிற சிற சிறப்பான முறையில் தருகிறோம். இதையெல்லாம் வாங்கி இதை அப்படியே நீங்கள் போட்டு இதை ஒவ்வொரு பக்கத்துலேயும் ஒவ்வொரு படங்கள் இருக்குது. அந்த படத்தை பார்த்து நீங்கள் வெட்டினீங்கனாக்கா சிறப்பாக இருக்கும். அந்த அட்டவணைகளை காட்ட போகிறேன், எல்லோரும் கவனமாக பாருங்கள். இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா முதல் அட்டவணை ரவுண்டு கழுத்து. ரவுண்டு கழுத்து வச்சு ஒவ்வொரு பக்கத்துலேயும் படங்கள் வரைஞ்சிருக்கோம். படங்கள் வந்து வரைஞ்சிருக்கோம். இந்த படங்களை பார்த்து நீங்கள் அப்படியே வெட்டுறதுக்கு சௌகரியம். இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ரெண்டு அப்படின்னு ரவுண்டு கழுத்து வச்சு ரவுண்டு க ரவுண்டு கழுத்து ஃப்ரண்ட்டு பேக்கு பை பட்டி வச்சு எப்படி வெட்டுவதுங்கிறதுக்கு இந்த இந்த நோட்ஸு இருபத்தொம்போது டு நாற்பத்தொம்போது வரைக்கும் ரவுண்டு கழுத்து வச்சு வெட்டுறதுக்கான நோட்ஸு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரவுண்டு கழுத்தில் வந்து பிரின்சஸ் கட்டு வச்சு எப்படி வெட்டுவது, பட்டி கை பேக்கு எல்லாம் வச்சு ரவுண்டு கழுத்தில் பிரின்சஸ் கட்டு வச்சு வெட்டி வெட்டுறது அப்படிங்கிறதுக்கு இருபத்தொம்போது டு நாற்பத்தொம்போது வரைக்கும் உள்ள வரைபடம் இது. அதுக்கப்புறம் போட் நெக்கில் பிரின்சஸ் கட்டு வச்சு பட்டி இல்லாமல் எப்படி வெட்டுவது அப்படிங்கிறதுக்கு உள்ள வரைபடம். ஃப்ரண்ட்டு பேக்கு கை எல்லாம் வரைஞ்சி அளவுகளோடு கொடுத்துருப்பேன். எல்லாம் இந்த அந்தந்த அளவுகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து அப்படி அப்படியே வெட்டுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இது வந்து இந்த ப இந்த அட்டவணை வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த அட்டவணைகள் பூரா மிகவும் சிறப்பான அட்டவணைகள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டோலி ப்ளவுஸ். கட்டோலி ப்ளவுஸு ஃப்ரண்ட்டு பேக்கு கை பட்டி எல்லாம் எப்படி வெட்டுறது அளவுகள் கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு பாடிக்கு இருபத்தொம்போதுலேருந்து நாற்பத்தொம்போது வரைக்கும், இருபத்தொம்போதுலேருந்து நாற்பத்தொம்போது வரைக்கும் ஒவ்வொரு பாடிக்கும் அளவுகளோடு இருக்கும். இந்த அளவுகளை பார்த்து நீங்கள் வெட்டுறதுக்கு இந்த புக்கு வந்து உங்களுக்கு இந்த அட்டவணை புக்கு வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து உதவிகரம் செய்யும். அதுக்கு அடுத்தது பிரின்சஸ் கட்டில் வந்து பட்டி இல்லாமல் போட் நெக் வச்சு வெட்டுவது எப்படி, பட்டி இல்லாமல் போட் நெக் வச்சு ரவுண்டு கழுத்து வச்சு எப்படி வெட்டுவது அப்படிங்கிறதுக்கு இருபத்தொம்போதுலேருந்து நாற்பத்தொம்போது வரைக்கும் வரைபடத்தோடு வரைஞ்சி இந்த அட்டவணை வந்து மிகவும் சிறப்பாக இருக்குது. இதை வேணுங்கிறவங்க குறைந்த கட்டணத்தில் தான் கொடுக்குறோம், வாங்கி ம வெட்டி பாருங்கள். அதுக்கு அடுத்தது ஐநெக்கு. ஐநெக்கில் வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு கை பட்டி எல்லாம் வச்சு அளவுகளோட ஐநெக்கு வரைஞ்சி ஐநெக்கு இருபத்தொம்போதுலேருந்து நாற்பத்தொம்போது வரைக்கும் ஐநெக்கு வரைஞ்சிருக்கேன். ஐநெக் மாடல் எப்படி வெட்டுவதுன்னு இந்த புக்கை வாங்கி வச்சுட்டு நீங்கள் இதே மாதிரி புக்கு இந்த புக்கில் இருக்கிற மாதிரியே நீங்கள் வெட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும் ஐநெக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவுண்டு கழுத்தில் பட்டி வச்சு, ரவுண்டு கழுத்துலேயே பட்டி வச்சு எப்படி சாதா மாடல் எப்படி வெட்டுவது, இப்போ ரெகுலராக நீங்கள் வெட்டுறது அளவு ஜாயிண்ட் வச்சு வெட்டுறது எப்படி வெட்டுறீங்கிறதுக்கு அதுக்குள்ள பேட்டர்ன் அதுக்குள்ள பேட்டர்ன் ஃப்ரண்ட்டு பேக்கு கை எல்லாம் வச்சு அளவுகளோடு போட்டிருக்கேன். இந்த அட்டவணையும் மிகவும் சிறப்பாக இருக்கும், மிகவும் சிறப்பான அட்டவணை.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி ஆறு பக்கம் உள்ள அட்டவணை, முப்பத்தி ஆறு பக்கம் விட்ட அட்டவணை வந்து மிகவும் சிறப்பான அட்டவணை. இதில் எல்லா ரகசியமும் இருக்கும். டாட் எப்படி இறக்குறது, முண்டா எப்படி இறக்குறது, கை எப்படி இறக்குறது, எல்லாமே நிறைந்த முப்பத்தி ஆறு பக்கம் அட்டவணை. இதுவும் வாங்கி நீங்கள் சிறப்பான முறையில், இதெல்லாம் எல்லா அட்வான்ஸ் மாடல் உள்ள அட்டவணை. இந்த அட்டவணையெல்லாம் நீங்கள் வாங்கி நல்ல முறையில் நீங்கள் வெட்டி பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு பாடிக்கும் அந்தந்த அளவுகளை வந்து வரைஞ்சி அதில் எல்லாமே அப்படியே வரைஞ்சிருக்கும். கம்ப்ளீட்டாக அப்படி தான் வரையப்பட்டிருக்கு. அதை அந்த வரைபடத்தை பார்த்து நீங்கள் வெட்டுறதுக்கு ரொம்ப சௌரியமான பேட்டர்ன் இது இந்த அட்டவணை. இந்த அட்டவணைகளை வந்து நீங்கள் வாங்கி எல்லாருமே சிறப்பான முறையில் வெட்டி பாருங்கள், நிச்சயமாக நன்றாக இருக்கும். இது வெளிநாட்டில் பார்க்கக்கூடிய அத்தனை உள்ளங்களும் இதை பார்த்து இதே மாதிரி அட்டவணை வேணும்னு நினைக்கிறவங்க, அப்படி இது பூரா வந்து முக்கியமான அட்டவணை, எல்லாருக்கும் மிகவும் தேவைப்படக்கூடிய அட்டவணை. இந்த அட்டவணையை வாங்கி சிறப்பான முறையில் நீங்கள் வெட்டி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நன்றாக இருக்கும். இதை வா இதை இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்கக்கூடிய உள்ளங்கள் அனைவரும் வாங்கி வெட்டி பாருங்கள். வெட்டி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நான் முப்பத்தி ரெண்டு வருஷமாக நான் கண்ட உண்மையை இதை பாடத்திட்டங்களாக மாற்றிருக்கேன். இது ஏகப்பட்ட பேர் வாங்கியிருக்காங்க. இது இந்த வீடியோ எதுக்கு போகிறேன்னா, இந்த வீடியோவில் இன்னும் பார்க்காத யாராவது நபர்கள் இருந்தால் பார்த்து இந்த வீடியோவை பார்த்து புக்கிங் செய்தீங்கன்னாக்கா உங்களுக்கும் இந்த பேட்டர்ன்கள், இந்த அட்டவணைகள் எல்லாமே அன்றைக்கி அனுப்பி வைக்கணும். இது இல்லாமல் ஜாக்கெட் பேட்டர்ன், சுடிதார் பேட்டர்ன் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. அதுவும் குறைந்த கட்டணத்தில் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கி சிறப்பான முறையில் வெட்டி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு மிகவும் உதவி உதவிகரமாக இருக்கும். வாருங்கள், அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.